உங்களுக்கு சனி பகவான் வந்து எந்த ராசியை பார்க்குறாரோ கூட செவ்வாய் பகவான் சேரும்போது அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்றது முண்டே அஸ்ட்ராலஜியோட விஷயத்துது. அப்போது சனி பகவான் வந்து இப்போ கும்பத்துலேருந்து மேஷ வீடை பார்ப்பார். இந்த மேஷ வீடு தான் விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர். ஸோ இது சம்பந்தப்பட்ட இடத்துல நிலச்சரிவாக இருக்கலாம். இப்போ ஏன் நான் மலையை குறிப்பிட்டு சொன்னேன் அப்படின்னா, செவ்வாயும் சனியை தொடர்பு கொள்ளும்போது மலை சார்ந்த விபத்துக்கள் வரும் அப்படின்றது கான்செப்ட்.
ஓகே,
ஓகேங்களா? அப்போது இந்த மேஷ வீட்டுக்கும் கடகத்தில் இருக்கிற செவ்வாயும் சனியும் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த மலை சார்ந்த விபத்துக்கள், இந்த டேம் சம்மந்தப்பட்ட விபத்துக்கள், பிரிட்ஜு சம்மந்தப்பட்ட விபத்துக்கள்லாம் வரும். இதை நம்ம ஈஸியாக நம்ம சொல்லலாம். இது வந்து முன் முண்டே அஸ்ட்ராலஜி தெரிஞ்சு தான் நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். இதை வச்சு நம்ம சொல்கிறோம் இந்த விஷயங்கள் எல்லாமே.
கண்டிப்பா, நிச்சயம்.
அப்போ எங்கெங்கெல்லாம் மலை சார்ந்த இடம் இருக்கும், அப்போ இந்த மேஷ மண்டலத்தில் என்னென்ன ஊ கிராமம், என்னென்ன ஊர் இருக்குதோ அது சார்ந்த இடத்துல இந்த மலைச்சரிவுகள், நிலச்சரிவுகள், இந்த டேம், நீர்நிலை சம்மந்தப்பட்ட விபத்துக்கள் வரும். இப்போ நம்ம குறிப்பிட்ட மாதிரி விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் சரியான மழை நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம. அப்போது அது கரெக்டாக நடக்கும். இதுதான். அப்போ இந்த சனி பகவான் எங்கெங்கே பார்வையிடுறாரோ அந்த ராசிகள். இப்போ சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த சம்பந்தப்பட்ட நகரங்கள் விபத்துக்குள்ளாகும் அப்படின்றது ஒரு உலகியல் ஜோதிடர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதுக்கு வந்து முன்னோடியாக வந்து நம்ம திரு நெல்லைவாசன் அவர்கள் தான் நமக்கு வழிகாட்டினாரு. ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி தான் அந்த முண்டே அஸ்ட்ராலஜி பண்ணுறோம் நம்ம.